Hi Krish, என்னதான் நடக்குது இங்க?
ஹாய் அச்சு.
என்ன கிரிஷ், இங்க என்ன நடக்குது?
என்ன அச்சு கேட்குற? எனக்கு புரியல.
ஆமா ஆமா, ஒன்றும் புரியாதுதான். ஓ, இவர் தான் கிரிஷா? சும்மா சொல்லக்கூடாது, அச்சுவோட செலெக்ஷன் சூப்பர் தான். ஏய் வைஷு, நான் இங்க பேசிட்டே இருக்கேன், நீ என்ன அவரையே பார்த்துட்டு இருக்க?
ஏய் ஏய் இப்போ எதுக்கு கோவப்பட்டு அவங்களே திட்டுற?
பின்ன அவளை கையில தூக்கி வச்சுட்டு நின்றுட்டு இருக்கீங்க, என்ன நடக்குது இங்க? ஐயோ அச்சுக்கா, நீ ரொம்ப தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
என்னது அக்காவா?
ஆமா, நான் அச்சு அக்காவோட பெரியப்பா பொண்ணு.
ஓ அப்படியா? நீயும் அச்சு மாதிரியே ரொம்ப அழகா இருக்க.
Thank you so much Krish.
ஏய் அச்சு, சும்மா எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்க? நான் வெளியில இருந்து உள்ள வரும்போது இவங்க மேல இருந்து ஸ்லிப் ஆகி விழ போனாங்க. அவங்கள நான் பிடிச்சேன், அவ்வளோதான்.
ஆமாங்க்கா, நான் கீ செயினை தூக்கி தூக்கி போட்டு விளையாடிட்டே இருந்தேனா அது ஃபேன் மேலே போய் விழுந்துருச்சு. அது எடுக்கலான்னு மேலே ஏறினேனா அப்பதான் இவர் உள்ளே வந்தார். இவரை திரும்பி பார்த்த உடனே நான் ஸ்லிப்பாய் கீழே விழ போனேன். இவர் தான் என்னை காப்பாத்தினாரு. ஓ அப்படியா, சாரி வைஷு. ஆ it's ஓகேக்கா, நான் போகிறேன், நீ பேசு.
என்ன இப்ப சந்தேகம் போயிடுச்சா?
ம்,
இப்போ உன்னையும் தூக்கட்டுமா?
கையை விடுங்க கிரிஷ், யாராச்சும் பார்க்க போகிறாங்க.
யார் பார்த்தா எனக்கு என்ன?
கிரிஷ் வேணாம், இவங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது. ஏதாவது பண்ணி பிரிச்சே ஆகணுமே. அக்கா, வெளியில சித்தப்பா வந்துட்டு இருக்காரு, வாங்க போலாம். நல்ல வேலை அவ சொன்னா, இல்லைன்னா மானமே போயிருக்கும். இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா நீங்க? எப்பதான் என் பேச்ச கேட்க போறீங்களோ? வாங்க உள்ள போலாம்.
என்ன தம்பி, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க?
ஆமாம் அங்கிள், உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்.
என்ன சொல்லுங்க தம்பி. அப்பா அம்மா கல்யாணத்தை பற்றி ஏதாவது சொல்லிவிட்டாங்களா? இல்லை நிச்சயதார்த்த டேட் ஏதாவது குறிச்சிருக்காங்களா?
அதை பற்றி தான் அங்கிள் நான் பேச வந்திருக்கேன். ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் தயக்கமாக இருக்கு அங்கிள்.
பரவாயில்ல தம்பி, தயங்காம எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
அது ஒன்றும் இல்லை அங்கிள், வீட்டில் இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
அப்படியா? என்ன தம்பி பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லை அங்கிள், அண்ணா கல்யாணத்தில் நடந்த பிரச்சனை என்னன்னு உங்களுக்கே தெரியும். அது இன்னும் முடிவுக்கு வரல. அதை வச்சு இன்னும் மேலும் மேலும் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது. அதை சால்வ் பண்ணுற வரைக்கும் எங்கள் நிச்சயதார்த்தத்தை கொஞ்சம் தள்ளி போடலான்னு அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிட்டாங்க அங்கிள். அதுதான் அதை பற்றி சொல்லிட்டு வர சொல்லி தான் அப்பா அமிச்சாரு.
கிரிஷ், சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இது உங்க அப்பாவே வந்து சொல்லியிருக்கலாமே.
இல்லை அரவிந்த், பிரச்சனை என்னன்னு என்னை பேசிட்டு வந்துட சொன்னார். முழு பிரச்சனையும் அப்பாவே நேரில் வந்து சொல்கிறதா சொன்னார். அதுக்குள்ளேயே எங்களை யாரும் நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாதுல்ல, அதனால தான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலான்னு நான் வந்திருக்கேன். தப்பாக நினச்சிக்காதீங்க அங்கிள். உங்கள் பொண்ணோட கல்யாணத்தை பற்றி உங்களுக்கு ஆசை கனவுலாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் நான் கொஞ்சம் தள்ளி போடுறேன்னு என் மேலே கோவப்படாதீங்க ப்ளீஸ்.
ஐயோ தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நானே என் பொண்ணுக்கு கல்யாணம் சீக்கிரமா பண்றமேன்னு கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தேன்.
என்ன அங்கிள் சொல்கிறீங்க?
ஆமாம்ப்பா, என் பொண்ணு இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் என் கூட இருந்துட்டு போனால் கூட எனக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். என் மனசில் உறுத்திட்டே இருந்த ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்கேருந்து என் பொண்ணுக்கு இந்த மாதத்துலேயே கல்யாணம் சீக்கிரமாக முடிஞ்சிருமோ நான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தேன் தம்பி. நீங்கள் தள்ளி போடணும்னு சொன்ன பிறகு தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை தம்பி, கல்யாண வேலை எங்கள் சைடு இருந்து நாங்களும் பார்க்கணும்ல, அதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் டைம் வேணும். இதை பற்றி நானே அப்பா கிட்ட பேசலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி.
ரொம்ப thanks uncle. இதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். பரவாயில்ல.
இதில் என்ன தம்பி இருக்கு? இப்போ நீங்களும் எங்களோட குடும்பம் ஆயிட்டீங்க. உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்களுக்கும் தானே தம்பி. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக முடியும். மூணு மாதம் இல்லை மூணு வருஷம் ஆனாலும் எங்கள் பொண்ணு உங்களுக்காக காத்துட்ருப்பா. நீங்கள் அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ரொம்ப thanks aunty.
இருக்கட்டும் தம்பி.
ஓகே அங்கிள், மீதியெல்லாம் அப்பா வந்து பேசுவார். நான் கிளம்புறேன் அங்கிள்.
மாப்பிள்ளை தம்பி இருங்க, காஃபி சாப்பிட்டு போங்க.
ஐயோ அங்கிள், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அங்கிள். நான் வீட்டிலேருந்து வரும்போதே காஃபிலாம் சாப்பிட்டு தான் வந்தேன். நான் ஆஃபீஸ் கிளம்பணும் அங்கிள்.
இருக்கட்டும் தம்பி, இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் எப்படி எங்கள் வீட்டு மாப்பிள்ளையை சும்மா அனுப்ப முடியும்? ஒரு காஃபியாச்சும் குடிச்சிட்டு போங்க தம்பி. ஆமா கிரிஷ், காஃபினா சாப்பிட்டு போங்க.
ஆ சரி.
அம்மா கவிதா, போம்மா, சீக்கிரமா ஒரு நல்ல காஃபியை போட்டு எடுத்துட்டு வாம்மா.
ஆ சரிங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்.
அப்புறம் தம்பி, வேலையெல்லாம் எப்படி போகுது?
அப்போ இவங்க வீட்டில் பிரச்சனை பண்ண ஆளுங்க இருக்காங்க. இந்த கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்தணும்னா அவங்களோட ஹெல்ப்பும் தேவை. எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே நம்ம நுழைஞ்சே ஆகணுமே. என்ன பண்ணுறது? இந்த அச்சுவை கூட்டிகிட்டு போக சொன்னாலும் கூட்டிகிட்டு போக மாட்றா. பின்ன நம்ம எப்படி தான் அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுனே தெரியலையே. கூடிய சீக்கிரத்தில் அதுக்கும் ஒரு நல்ல பிளானாக போடுறேன். ஏய் அச்சு, இப்படி ஒரு வசதியான வாழ்க்கையை நான் உன்னை வாழ விட்டுருவேனா? விடமாட்டேன், கண்டிப்பாக விடமாட்டேன். இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
எங்க போனாலுங்க? எவ்வளோ காணோம். எங்க போயிருக்க போறாளுங்க? எப்படி இருந்தாலும் அந்த கிச்சன்ல தான் கூத்தடிப்பாளுங்க. அண்ணியே, அண்ணியே. என்ன ராஜி கூப்பிட்டியா? ஆமா ஆமா, முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும், அதான் கூப்பிட்டேன். என்ன ராஜி, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லை நீ, என் பொண்ணும் மருமகனும் ஊர்ல இருந்து வராங்களா, அதை சொல்ல தான் கூப்பிட்டேன். அவந்திகாவும் அவினாஷும் வர போறாங்களா? ஆமா ஆமா, என் பொண்ணும் என் மருமகனும் வர போறாங்க. சரி அதான் சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? அம்மா வாங்க போலாம். கிச்சன்ல வேலை இருக்கு சும்மா நை நைன்னு. எம்மாடி ஐசே, இரு ஒரு நிமிஷம், நான் எங்க அண்ணிக்கிட்ட பேசணும், பேசிட்டு அனுப்பி வைக்கிறேன். என்ன ராஜி சொல்லு. அது ஒன்றும் இல்லை நீ, அவங்க வெடிகாலம் நாலு மணிக்கு வருவாங்களா, அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என் பொண்ணு ரூமுக்கு போய் அவர் ரூம் சுத்தமாக பெருக்கி துவச்சி க்ளீன் பண்ணிடுறீங்க. சித்தி எங்களுக்கு ஒரு அளவுக்கு தான் பொறுமை, நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க. ஹேய், நான் என்னடி பண்ணேன்? அனிதா கொஞ்சம் பொறுமையாக பேசுமா. அத்தை எனக்கும் ஒரு அளவுக்கு தான் அத்தை பொறுமை, இவங்க ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. யார் ரூமை யார் க்ளீன் பண்ணுறது? இங்க பாரு, அவங்க புள்ள ரூமை தான் நான் க்ளீன் பண்ண சொன்னேன், சும்மா அதுக்கே ஓவரா ஆடாதீங்கன்னா. அத்தை ரொம்ப ஓவரா போறீங்க அத்தை. ஐசே என்ன அப்படி சொல்ற? ஆமா அத்தை, காலையில இருந்து சும்மா தானே இருந்தீங்க, அப்ப சொல்லியிருக்கலாம்ல. வீட்டுல வேலை செய்யறவங்க எல்லாம் வெளியில போயிட்ட பிறகு இப்போ வந்து சொல்றீங்க. பவானி அக்காவும் மீனாட்சி அக்காவும் இருந்தாங்கல்ல, அப்ப சொல்ல வேண்டியதானே, அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிருப்பாங்கல்ல. அது வந்து அப்போ என் ஃபோன் வரல, அவங்க வராங்கன்னு இப்போதான் ஃபோன் வந்துச்சு, அதனால தான் வந்து சொல்கிறேன். அஞ்சு மணி ஆக போதே, இன்னும் ஆறு மணி ஆகிடும். அப்புறமா வீடு பெருக்கிலாம் துடைக்கக்கூடாது, வீட்டில் இருக்கிற லட்சுமிலாம் போயிடும், அதனால தான் சீக்கிரமாக பண்ண சொல்லி வந்தேன். சரி இவ்வளோ பேசுறீங்கல்ல, இதை நீங்கள் செஞ்சா என்ன? அது ஒன்றும் இல்லை ஐஸ்மா, எனக்கு ரெண்டு மூணு நாளாக இடுப்பு சுளுக்கு பூச்சினுக்குதே, என்னால் குனிஞ்சு நிமிந்தெல்லாம் வேலை செய்ய முடியாது. பாருங்க நீ, ரூம் எல்லாம் வெறும் தூசியாகுது, க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா பசங்க வந்து நிம்மதியாக தூங்குவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு தான் கஷ்டம் சொல்லிட்டேன். சரி ராஜி, நான் க்ளீன் பண்ணி வச்சிடுறேன். அம்மா என்னம்மா நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க? அவங்க தான் சொல்கிறாங்கன்னா நீங்களும். அத்தை நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அத்தை. விடுமா, என் பையன் ரூமை தானே க்ளீன் பண்ணுறேன், இதில் என்னம்மா இருக்கு? நீங்கள் தான் அத்தை அவங்களுக்கு ரொம்ப இடம் கொடுக்குறீங்க, உங்களால் தான் அவங்க இன்னும் ஆடிட்டே போகிறாங்க. அண்ணியா சொல்லு ராஜி. அது மட்டும் இல்லை அண்ணியா, காலையில் அவங்க நாலு மணிக்கு வருவாங்கல்ல, ஆர்த்திலாம் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு? எதுக்கா? என் பொண்ணும் மாப்பிள்ளையும் அவ்வளோ ஒரு அருமையான ஜோடி, அழகான ஜோடி. வெளியில போய் தங்கிட்டு வராங்கல்ல, நாலு பேர் கண்ணு வச்சிருக்க மாட்டாங்க. ஆமா ஆமா, அத்தனை பேர் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரை தான் எல்லாம் பார்க்குறாங்களாக்கும். தூங்கிட போற நீ, மூச்சு நிறுங்க. லக்கேஜ் எல்லாம் எடுத்து வைக்கணும்ல, வந்ததும் அவங்களே டயர்டாக வருவாங்க, அதெல்லாம் யார் செய்யுது? இங்க பாருங்க அத்தை, இதுக்கு மேல பேசுனீங்க அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். என்னடியா என்ன வேற மாதிரி ஆயிடும்? ஐஷு வேணாமா, இப்படிலாம் பேசாதம்மா. அம்மா நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க சொல்லிட்டேன். அத்தை நீங்க இப்படி வாங்க அத்தை.
அனிதாம்மா விடுமா, ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. ஒன்றும் ஆகாதத்த, நீங்க தான் ஏதோ கேட்க மாட்டீங்க, அவளாச்சும் கேட்கட்டும், கம்முன்னு இருங்க. ஐசே வாய் ஓவர் ஆயிட்டுக்குதே, ரொம்ப துள்ளுற. இங்க பாருங்க அத்தை, திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், என்னை பேச வைக்காதீங்க, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். என்னடியா வேற மாதிரி ஆயிடும் வேற மாதிரி ஆயிடும்ன்ற, என்ன மாதிரி ஆயிடும் கொஞ்சம் சொல்ல. ஓ அதுவா, சொல்லி ஆகணுமா? சரி சொல்றேன். எங்க அப்பா என் பேர்ல ஒரு வீடு எழுதி வச்சிருக்காரு. நீங்க இப்படி ஓவரா ஆட்டம் போட்டீங்கன்னா நான் அர்ஜுன் கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கும். அப்புறம் அர்ஜுன் என்ன தெரியுமா பண்ணுவாரு? என்ன, உங்களை, மாமாவை எல்லாரையும் சேர்த்து தனியா கூட்டிட்டு போயிடுவாரு. அப்புறம் ஆதரவு இல்லாத அந்த மகாராணி, அதான் உங்க பொண்ணு அவந்திகா, இந்த வீட்டுல தனியா இருக்கணும். அப்புறம் நீங்களும் உங்க பொண்ணை கூடி கூடி பேசி பிளான் போட்டு எல்லாம் செய்றீங்களே, அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது அத்தை. அர்ஜுனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா உங்க பொண்ணை நீங்க பார்க்க கூட முடியாது, ஏன் ஃபோன் கூட பண்ண முடியாது. ஐயோ இவ சொல்ற மாதிரி வந்துட்டா என் கதை முடிஞ்சிடும், அவள் தான். அர்ஜுன் ஒரேடியா எனக்கு கொன்னே போடுவான். அப்புறம் அவந்திகா கிட்ட பேச கூட முடியாது, ஏன் பேசணும்னு நினைக்க கூட முடியாது. கொஞ்சம் அடக்கிய வாசிப்போம் ராஜி, வானா இப்போதைக்கு கொஞ்சம் அடங்கிரு. என்னத்த யோசிக்கிறீங்க? தனியா போக நான் ரெடி. இந்த வீட்டில் இருக்கவங்களாம் நல்லா இருக்கணும்னா நான் எது வேணாலும் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி வசதி? அதே இப்போ நான் சொன்ன வேலைலாம் நானும் அண்ணியும் சேர்ந்து தான் செய்ய போறேன். நீங்களும் கூட வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அண்ணியை மட்டும் நான் எப்படி தனியாக வேலை வாங்கிடுவேன்? அன்னைக்கு இருக்கிற மரியாதை என்ன, மதிப்பு என்ன? அவங்கள போய் நான் வேலை வாங்க முடியுமா? கூட எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு தான் சொன்னேன். அண்ணியால முடியலன்னா நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பயம் இருக்கட்டும், இதை மனசுல வச்சுக்கோங்க. இன்னொரு முறை என் எதிரில் அம்மாவை ஏதாவது சொன்னீங்க அவ்வளோதான். ஐயா ஐஸ்மா, அப்படிலாம் பண்ணாத, நான் போய் என் வேலையை பார்க்குறேன். சக்தி, நான் வீட்டுக்கு போகவா?
ஐயோ சரண்யா, ஏன்?
இல்லை, என்கிட்ட ஏதோ பர்சனலாக பேசணும்னு சொல்லி என்னை ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டீங்க, நானும் வந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசலான்னு சொன்னீங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்ன வரைக்கும் எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
ஆமாம் சரண்யா, நான் உங்ககிட்ட பர்சனலாக ஒரு விஷயம் பேசணும். ஆனால் அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சக்தி, சொல்லுங்கள்.
இல்லை சரண்யா, அதை சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
இங்கே பாருங்கள் சக்தி, நீங்கள் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நீங்கள் எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு திருப்பி ஹெல்ப் பண்ண வேண்டியது என்னோட கடமை. எதுவாக இருந்தாலும் வாயை திறந்து சொல்லுங்கள் சக்தி, அப்போ தானே எனக்கு தெரியும்.
ஓகே சரண்யா, நான் சொல்லிடுறேன். I love you Saranya.